சிறையின் இருட்டுச் சுவர்களுக்குள் மின்சாரமின்றி உணவும் மருந்துமின்றி மாதக்கணக்கில் அடைக்கப்பட்டிருக்கும் ஒரு தந்தையின் அவலக்குரல் உலகத் தலைவர்களின் செவிகளை எட்டியிருக்கிறது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் புதல்வர்களான காசிம் மற்றும் சுலைமான் தமது தந்தையை மீட்டுத் தருமாறு அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump உட்பட உலக நாடுகளின் தலைவர்களிடம் முன்வைத்த கருணை மனு சர்வதேச அரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. தமது தந்தை ராவல்பிண்டி நகரில் ஹை கிளாஸ் கிரிமினல்களை அடைத்து வைக்கும் மரண சிறைக்கூடம் எனப்படும் அடியாலா சிறையில் மின்சாரம் இல்லாத இருட்டு சுவர்களுக்குள் மாதக்கணக்கில் அடைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவருக்கு போதுமான உணவு, மருத்துவ வசதிகள் எதுவுமின்றி அவரது அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டிருப்பதாகவும் உணர்வு பூர்வமான ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள். லண்டனில் வசிக்கக்கூடிய இம்ரான் கானினுடைய முன்னாள் மனைவியான Jemima Goldsmith அவருடைய புதல்வர்கள் தான் இவர்கள். ஊடக வெளிச்சங்கள் தம் மீது விழாத, தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பங்கம் விளையாத ஒரு வாழ்க்கையிலேயே அவர்கள் இத்தனை நாளாய் இருந்தார்கள். அவர்கள் இம்ரான் கான் உச்சபட்ச புகழில் இருந்த காலத்திலும் சரி, பிரதமர் நாற்காலியில் உட்கார்ந்திருந்த காலத்திலும் சரி, என்றைக்கும் பகிரங்க உறவு கொண்டாடி கொண்டு குலாவியதில்லை. பாகிஸ்தானினுடைய தற்போதைய அரசும் நீதித்துறையும் இராணுவமும் தம் தந்தைக்கு எதிராக தீவிரவாதம், அரசு சொத்துக்களை முறைகேடு செய்தல், அரச ரகசியங்களை கசிய விடுதல் என்று விதவிதமான ஒப்பனைகளுடன் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை சோடித்து பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியிருப்பதை அவர்களால் ஜீரணிக்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் இந்த அரசியல் புயல்கள் வெடிப்பதற்கு முன் இம்ரான் கான் எனும் ஆளுமை வேறு ஒரு தனி சாம்ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருந்தது. ஆம், அவர் ஒரு கிரிக்கெட் மேதை, சர்வதேச அரங்கில் புகழின் உச்சியில் இருந்த ஒரு பிளேபாய். அது மட்டுமல்ல, அனைவராலும் அசாத்தியம் என கைவிடப்பட்ட ஒரு கனவை நிஜமாக்கி ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய ஒரு மாமனிதர் என்றும் சொல்லலாம். லாகூரின் சிங்கத்துக்கு இம்ரான் கானுக்கு உண்மையில் என்ன ஆனது? ஏன் இப்படி மூட்டை பூச்சி கடி வாங்கி கொண்டு மின்சாரம் இல்லாத சிறை அறைக்குள் வியர்த்து வழிகிறார்? இத்தனை அவலங்களை பார்த்ததுக்கு பிறகும் நீதி ஒரு நாள் வெல்லும் என்றும் தாம் இன்றைய பாகிஸ்தான் ஆட்சி பீடத்துடன் எந்த ஒரு சமரசத்துக்கும் தயாரில்லை என்றும் அவரை பேச வைப்பது எது? தன்னம்பிக்கை நாயகன் சரிந்து விழுந்த சரித்திரத்தை இனி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு லாகூரில் உயர் மத்திய வர்க்கத்தில் பிறந்த இம்ரான் கானுக்கு வாழ்க்கையில் சுகசோபனங்களில் எந்த குறையும் இருக்கவில்லை. லாகூரில் பிரபுக்கள் படிக்கும் பள்ளியில் ஆரம்பமானது அவரது ஆரம்ப கல்வி. எழுபதுகளின் தொடக்கத்தில் அவரை லண்டனின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக பட்டதாரியாக்கிவிட்டுத்தான் அது ஓய்ந்தது.
படிப்புடன் கிரிக்கெட்டுமாக இரட்டை குதிரையில் சவாரி செய்தார் இம்ரான் கான். கவுண்டி போட்டிகள், கிளப் போட்டிகள் என்று ஆடத் தொடங்கினார். ஆறு அடி இரண்டு அங்குலம் உயரமும் ஆஜானுபாகுவான தோற்றமும் நுனிநாக்கு ஆங்கிலமும் எப்போதும் புன்னகையை மட்டும் அணிந்திருந்த அவரது உதடுகளும் அந்நாட்களில் லண்டனில் ஏகப்பட்ட இளம் பெண்களின் லப்பு டப்புகளை தாறுமாறாய் எகிரச் செய்தது உண்மை. அப்போது ஆக்ஸ்போர்டில் படித்துக் கொண்டிருந்த பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோவும் இம்ரான் கானுடன் காதலில் கட்டுண்டு கிடந்தார் என்பது ஒரு பகிரங்க ரகசியம். இம்ரான் கான் மீது எப்போதும் பிரமிக்கத்தக்க மயக்கத்தில் இருந்த பெனாசிர் தான் அவரை முதல் முறையாக லாகூரின் சிங்கம் என்று குறிப்பிட்டதாக பிரிட்டன் எழுத்தாளர் கிறிஸ்டோபர் ஸ்டான்ஃபோர்ட் எழுதிய இம்ரான் கானின் வாழ்க்கை சரித்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. படிக்கிற காலத்தில் பாகிஸ்தானின் அப்போதைய பிரதமர் ஜுல்பிகா அலி பூட்டோவின் மகளே இம்ரான் கானிடம் சரணடைந்தார் என்றால் எண்பதுகளில் அவர் புகழின் உச்சியில் இருந்தபோது என்ன நடந்திருக்கும் என்று கற்பனை செய்ய முடிகிறதா? நடிகைகளான ஜீனத் அம்மான், ரேகா, மூன் மூன் சென் என்று இந்திய சினிமா கம்பளம் விரித்தது. இது தவிர பிரிட்டிஷ் கலைஞர் எமா சர்ஜன், எம்டிவி தொகுப்பாளர் கிறிஸ்டியானா பேக்கர், பிரிட்டிஷ் அமெரிக்க தொழிலதிபரினுடைய மகள் சீட்டா வைட், மேலும் அப்போதைய பிரிட்டிஷ் சமூகத்தினுடைய உயர் புள்ளிகளின் புதல்விகளான Caroline Kellett, Stephanie Beacham, Goldie Hawn என்று நீண்டு கொண்டே செல்கிறது காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் பட்டியல். பிளேபாய் இமேஜை நீண்ட காலம் தக்க வைத்திருந்த உலக பிரபலங்களில் இம்ரான் கானும் ஒருவர். இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் முதல் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் பிரம்மச்சாரியாய் இருந்த இம்ரான் கான் அடுத்து இருபத்தைந்து ஆண்டுகளில் மூன்று திருமணங்களை செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் கோடீஸ்வரர் மகள் Jemima Goldsmith உடன் ஆரம்பமான வாழ்வு ரெண்டாயிரத்து நான்கில் முடிந்து போனது. ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் பாகிஸ்தானிய பத்திரிகையாளர் ரெஹாம் கானுடன் ஆரம்பமான மண வாழ்க்கை அதே ஆண்டுடன் முடிந்து போனது. ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தனது ஆன்மீக ஆலோசகராக இருந்த சூஃபித்துவ அறிஞர் புஷ்ரா பிவி தான் இப்போதைக்கு எல்லாமாக இருக்கிறார். சொந்த வாழ்க்கையில் இப்படி சறுக்கல்களும் ஏற்றங்களும் இருந்தாலும் கிரிக்கெட்டில் எப்போதும் அவர் கிங் தான். இம்ரான் கான் உலக கிரிக்கெட் சரித்திரம் கண்ட அற்புதமான தலைவர்களில் ஒருவர். பாகிஸ்தான் மண்ணில் உதயமான மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர்களை அறிமுகப்படுத்திய பெருமையும் இவருக்கு இருக்கிறது. ரிவர்ஸ் ஸ்விங் பந்துகளின் தந்தை என்றும் அழைக்கப்பட்டார். அதி சிறந்த சகலதுறை ஆட்டக்காரர். அனல் பறக்கும் பந்துகளை வீசுவார். அணி தடுமாறும் போது துடுப்பு மட்டையை தூக்கி கொண்டு போய் மானத்தை காக்கவும் செய்தார். எப்போதும் அரசியல் குழப்பங்களால் தள்ளாடும் பாகிஸ்தான் கிரிக்கெட்டை தன் சாதுரியமான தலைமைத்துவ பண்புகளால் நெருப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் அரையிறுதியில் தோல்வி அடைந்த போது அவர் ஓய்வை அறிவிக்க அது பாகிஸ்தானின் தேசிய பிரச்சனையாகவும் மாறியது.
இம்ரான் கானை ஜனாதிபதி மாளிகைக்கு அழைத்தார் அப்போதைய பாகிஸ்தானின் ராணுவ ஆட்சியாளர் ஜெனரல் ஜியாவுல் ஹக். ஓய்வு பெறலாம் தான், ஆனால் இப்போதைக்கு அல்ல, இங்கே கிரிக்கெட் தான் எல்லாமே, யோசித்து முடிவெடுங்கள் கேப்டன் என்றாராம் ஜியாவுல் ஹக். அதற்கு மேல் தட்டி கழிக்க எதுவுமே இல்லை, ஏற்றுக்கொண்டார் இம்ரான் கான். இம்ரான் கானுக்கு அட்வென்ச்சர் த்ரில்லிங் வெற்றிகள் பிடிக்கும். திடீரென்று சூறாவளியாய் எழும்பிவிட்டு ஓய்ந்த கதைகள் தான் அவரது தொழில்சார் கிரிக்கெட் வாழ்வில் நடந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் அணி முதல் சுற்றில் மிக பலவீனமான நிலையில் இருந்தபோது ஒரு தத்துவ ஞானி மாதிரி இம்ரான் கான் செய்த போதனைகளும் அதன் பின்னர் நடந்தவையும் வரலாறு. இம்ரான் கான் என்ற தலைவன் இல்லை என்றால் பாகிஸ்தானுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு உலக கிண்ண வெற்றி என்பதே இல்லை. பாகிஸ்தானின் குறுகலான தெருக்கள் எங்கும் கிரிக்கெட் போய் சேர்ந்தது இப்படித்தான். புற்றுநோயால் இறந்து போன தன்னுடைய தாயாரின் நினைவாக உலக கிண்ணம் தந்த புகழோடு புற்றுநோய் மருத்துவமனை ஒன்றை கட்டும் முயற்சியில் இம்ரான் கான் இறங்கிய போது லாகூரில் அப்போது இருந்த மிக பிரபலமான மருத்துவர்கள் அனைவருமே இது சாத்தியமே இல்லை என்று அடித்து சொல்லிவிட்டார்கள். திறமையான மருத்துவர்கள் இல்லாமை, கட்டுமான செலவுகள், தொழில்நுட்ப பிரச்சனை, ஏழைகளுக்கு இலவசம் என்பதெல்லாம் சாத்தியமற்ற கோஷங்கள் என்று காரணங்களை அடுக்கினார்கள் ஒவ்வொருவரும். ஆனால் இம்ரான் கானோ உலகெங்கும் பறந்து நிதி வசூலித்தார். உலக தரம் வாய்ந்த மருத்துவ நிபுணர்களை அள்ளி கொண்டு வந்து பாகிஸ்தானில் சேர்த்தார். ஆம், பாகிஸ்தானின் முதல் புற்றுநோய் மருத்துவமனை இம்ரான் கான் அவரது தாய் சௌகத் கனமுடைய பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு லாகூரில் கட்டிய அந்த மருத்துவமனை தான். முடியாததை சாத்தியமாக்குவதில் இம்ரான் கான் வல்லவர். கிரிக்கெட் தந்த புகழும் ஆக்ஸ்போர்ட் படிப்பும் சமூக அங்கீகாரமும் சேர்ந்து தன்னை ஒரு மகத்தான அரசியல் தலைவராய் ஆசீர்வதிக்கும் என்று நினைத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு பிடிஐ எனப்படும் பாகிஸ்தான் தெஹ்ரீக் ஏ இன்சாப் கட்சியை ஆரம்பித்தார். சுதந்திரத்துக்கு பின்னர் மாறி மாறி ஆண்ட முஸ்லீம் லீக்கும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியும் இடைக்கிடை தேசத்தை கபலீகரம் செய்த இராணுவ ஆட்சி தந்த அவலங்களும் தனக்கு கிரீடம் சூட்டும் என்று நம்பினார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் மகத்தான தோல்வி அவருக்கு காத்திருந்தது. இம்ரான் கான் உட்பட ஒருவர் கூட தேரவில்லை. மூன்றாவது சக்தியாய் எழும்புவது எப்படி போனாலும் முட்டுச்சந்தில் கூட மக்கள் பலம் கிடையாது என்ற கள யதார்த்தம் முகத்தில் அறைந்தது. இப்படி அவமானங்களும் தோல்விகளும் நிறைந்த இருபத்தி இரண்டு வருட ஓயாத போராட்டத்தின் பின்புதான் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பாகிஸ்தானின் பிரதமர் பதவி இம்ரான் கானுக்கு சாத்தியமானது. இம்ரான் கானின் ஊழலுக்கு எதிரான பிரச்சாரங்கள், நல்லாட்சி கோஷங்கள் பெரும் வரவேற்பை பெற்றன.
யார் யாரோ ஆண்டுவிட்டு கடந்து செல்கிறார்கள், இம்முறை டெம்ப்ளேட்டை மாற்றி போடுவோம் என்று மில்லியன் கணக்கான வாக்காளர்கள் பாரம்பரிய கட்சிகளான முஸ்லிம் லீக்கையும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியையும் குப்புற தள்ளிவிட்டு இம்ரான் கானை தெரிவு செய்தார்கள். ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது, பாகிஸ்தானின் சரித்திரத்தில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எந்த ஒரு பிரதமரும் பதவிக்காலத்தை பூர்த்தி செய்ததே இல்லை. எந்த நேரத்தில் யார் யாரை கவிழ்ப்பார்கள் என்று புரியாத ஒரு பரபரப்பு அது. இம்ரான் கான் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பதவிக்கு வந்த போது முழு தவணையாவது பூர்த்தி செய்வார் என்று எதிர்பார்ப்பு எகிரியது. அரசியலை தாண்டிய இம்ரான் கானின் தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கானது அவருக்கு இடையூறுகள் இன்றி ஆட்சியை கொண்டு செல்ல பக்கபலமாய் அமையும் என்றும் எதிர்வு கூறப்பட்டது. ஆனால் கூட்டணி கட்சிகள் காலை வார வாழ்நாள் எதிரிகளாய் அரசியல் செய்து வந்த பாகிஸ்தானினுடைய மக்கள் கட்சியும் முஸ்லீம் லீக் கட்சியும் ஒன்று சேர்ந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றின் மூலம் தூக்கி எறியப்பட்டார் இம்ரான் கான். இம்ரான் கான் பாகிஸ்தானை ஆண்ட தலைவர்களில் கொஞ்சமாவது காமன் சென்ஸ் உடையவராய் தெரிந்தார். ஆனால் அவருக்கு வலித்து துடைக்கப்பட்ட கஜானாவே ஒப்படைக்கப்பட்டிருந்தது. பொருளாதார நெருக்கடி, கொரோனா, சீன கடன், அமெரிக்காவுடன் சலிப்பு, ரஷ்யாவுடன் நெருக்கம், மத்திய கிழக்கு நாடுகள் கைவிரிப்பு என்று ஏகப்பட்ட காரணிகள் அவரது இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆட்சியின் அஸ்தமனத்தில் செல்வாக்கு செலுத்தின. இது தவிர ஆரம்பத்தில் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கிய இராணுவமும் உளவுத்துறையும் ஒரு கட்டத்தில் அவருக்கு எதிராக திரண்டது. இம்ரான் கானின் மேற்குலகுக்கு எதிரான தீவிர நிலைப்பாட்டை இராணுவம் ரசிக்கவில்லை. பாகிஸ்தானின் இராணுவமும் உளவுத்துறையும் என்பது அனகொண்டாவும் டைனோசரும் மாதிரி. யார் ஆண்டாலும் சரி, இவர்களது அரவணைப்பு இல்லாமல் ஆட்சி ஓர் அங்குலமும் நகராது. முரண்டு பிடித்தால் விழுங்கி விடுவார்கள். நெஞ்சை நிமிர்த்தி கொண்ட இம்ரான் கானுக்கு கடைசியில் அதுவே முற்றுப்புள்ளியாக அமைந்தது. தன் அமெரிக்க எதிர்ப்பு நிலைப்பாடுகளால் அமெரிக்காவும் பாகிஸ்தானின் இராணுவமும் உளவுத்துறையான ஐஎஸ்ஐயும் சேர்ந்து தனக்கு எதிராக சதி செய்ததாக முறைப்பாட்டு பட்டோலையை வாசிக்க தொடங்கினார் இம்ரான் கான். பாகிஸ்தான் இராணுவத்தை இத்தனை துணிவுடன் எந்த ஒரு அரசியல்வாதியும் எதிர்த்ததே இல்லை. ஆனால் இம்ரான் கானோ நீதி வேண்டி பாத யாத்திரை சென்றார். துப்பாக்கியால் சுட்டுக் கொல்ல பார்த்தார்கள். நீ எதை வேண்டுமென்றாலும் செய்து கொள் என்று போராடத் தொடங்கினார். கதி கலங்கி போனது இராணுவம். இம்ரான் கானின் செல்வாக்கு நாளுக்கு நாள் வளர்ந்தது. உள்ளூராட்சி தேர்தல்களில் அவரது கட்சியான பிடிஐ எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல் வாக்குகளை பெற்றது. பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள் எல்லாம் அசாதாரணமாய் எழுபது எண்பது சதவீத மக்கள் ஆணை இம்ரான் கானுக்கு இருப்பதாக சொல்லியது. அவ்வளவுதான். உலகம் முழுக்க பாசிச அரசுகள் ஜனநாயகத்தின் மூச்சை நிறுத்த எதையெல்லாம் செய்யுமோ அதையெல்லாம் இம்ரான் கானுக்கும் அவரது கட்சிக்கும் எதிராய் பிரயோகித்தன பாகிஸ்தான் அரசும் இராணுவமும். இம்ரான் கானின் சகல அடையாளங்களும் திட்டமிட்டு அழிக்கப்பட்டன.
அவரை டிவியில் காட்டுவது கூட தடை செய்யப்பட்டிருந்தது. அவ்வளவு ஏன், பாகிஸ்தானின் உலக கிண்ண வெற்றி வீடியோக்களில் கூட அவரது முகம் மறைக்கப்பட்டது. இத்தனை துயர காண்டத்திலும் பார்லமன்ற தேர்தல் வந்தது. அது எல்லா வலிக்கும் நிவாரண உத்தடமாய் மாறும் என்று நினைத்தார் இம்ரான் கான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி எட்டாம் தேதி அன்று நடந்த தேர்தலில் பாகிஸ்தான் மக்களுக்கு நன்கு பரிச்சயமான அவரது கிரிக்கெட் பேட் சின்னம் தேர்தல் திணைக்களத்தால் தடை செய்யப்பட்டது. கடைசியில் சுயேட்சை குழுவாய் தேர்தலில் இறங்கினார்கள் வேட்பாளர்கள் அனைவரும். ராவல்பிண்டி மத்திய சிறையில் எண்ணூற்று நான்காம் நம்பர் சிறை கைதியாய் வெல்ல முடியும் என்று நினைத்தார் இம்ரான் கான். ஆனால் தேர்தலோ வரலாறு காணாத மோசடியாய் அமைந்து முடிந்தது. தேர்தல் தினத்தன்று இன்டர்நெட் முடக்கப்பட்டு தேர்தல் பெறுபேறுகள் வந்து கொண்டிருந்த போதே ஒளிபரப்பும் நிறுத்தப்பட்டு முடிவுகள் அறிவிப்பதில் நாள் கணக்கில் தாமதம் ஏற்பட்டது. இம்ரான் கானின் கட்சி அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட போதிலும் எதிர்கட்சி கூட்டணிகள் பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டதால் அத்தனை எதிர்பார்ப்புகளும் புஸ்வானமாகி போயின. இப்படி தேர்தல் நம்பிக்கை அறவே பொய்த்து போனதாலும் பாகிஸ்தானின் சிஸ்டத்தை இனி ஒரு சதத்துக்கும் நம்ப தயாரில்லை என்பதாலும் தான் இம்ரான் கானின் புதல்வர்கள் இன்று சர்வதேச சமாதான புறாவேடம் போட்டிருக்கும் Donald Trump இன் உதவியை நாடியிருக்கிறார்கள். அமெரிக்காவில் வாழும் ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானியர்களில் பெரும்பாலானோர் கடந்த தேர்தலில் ட்ரம்பை ஆதரித்தார்கள். சகல சட்டவிரோத கைதிகளையும் விடுதலை செய்யுமாறு இவர்களும் ட்ரம்பிடம் கோரத் தொடங்கியிருக்கிறார்கள். காற்றடித்தாலும் பறந்துவிடும் நிலைமையில் இருக்கிற பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு ட்ரம்புக்கு எதிரான நிலைப்பாட்டை பாகிஸ்தான் என்றைக்குமே எடுக்காது. இப்போது துடுப்பு மட்டை ட்ரம்பின் கையில் தான் இருக்கிறது. ஒரே ஒரு இமாலய சிக்ஸர் தேவை. ட்ரம்ப் அடிப்பாரா, இம்ரான் கான் வெளியே வருவாரா? இந்த கேள்விக்கான பதில் பாகிஸ்தானின் எதிர்கால அரசியல் திசையை தீர்மானிக்கும்.